ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரைம் லொக்கேஷனில் பட்ஜெட்டில் வீடு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 போர்ஷனாக இருக்கிற மாதிரி கீழே ஒரு 1 BHK, மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம், இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியோட ஒரு புது வீடு வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின்டெனன்ஸ் கொடுத்து நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வாஸ்து பிரகாரமாக கார்ப்பரேஷன் லிமிட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குது, EB connection, அதே மாதிரி அவுட்டர் சர்வீஸ் இருக்காங்க. வாடகைக்கு தனியாக விட்ற மாதிரி கீழே தனியாக உள்ளாங்க, மேலே தனியாக உள்ளாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட் பண்ணலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஷீட்டு, கூலிங் ஷீட் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம சேனலில் புதுசாக போகிற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி பட்ஜெட்டில் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் நமக்கு நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்க்குறக்கே செம பிரம்மாண்டமாக நமக்கு இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு மெயின்டெனன்ஸ் கொடுத்து இந்த வீட்டை வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. கீழே வந்து ஒரு 1 BHK ஒரு bedroom, hall, kitchen, attach bathroom, outer bathroom plan பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூமு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூலிங் ஷீட் ஃபுல்லாக அடிக்கும் தலைக்கும் வந்து இழுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலிவேஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. EB connection நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு மெயின் கேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்க பார்த்து வச்சு கொடுத்துருக்குறாங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு 2 பைக் நிப்பாட்டுற அளவுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குது. நல்லதண்ணி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்டாகவே இந்த வீட்டில் இருக்குங்க. வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. போர்வெல், EB connection எல்லா வசதியும் இருக்குங்க. கார்பரேஷன் யூனிட்டில் பேப்பர் எல்லாமே பக்கா கிளியராக இருக்குங்க. நமக்கு ஈஸ்ட் வெஸ்ட்னு 2 ஸ்டெப்பு வச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் டீ கூட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு கபோர்டு ஒர்க்கெலாம் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போவாங்க. டிவி யூனிட்லாம் மிரட்ட மிரட்ட பண்ணியிருக்காங்க. பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. அதே மாதிரி 10க்கு 14 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நம்ம கிச்சன் வந்து 6க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு கிச்சன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி விறுவிறுன்னு போனோம் அப்படின்னா நமக்கு கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஃப்ளவர் டிசைனில் நமக்கு ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் பெயிண்டிங் நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பின்னி படம் எடுத்துட்டாங்க. போட்டு நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாயு மூலையில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரதானம் இருக்குமோ அந்த மாதிரி வாஸ்துல குறையில்லாமல் இருக்குது. ஜலமூலையில் தண்ணி தொட்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சனு, அதே மாதிரி குபேர மூலை பெட்ரூமு, என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டியன் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் டைல்ஸ் ஒர்க்கில் வந்து போங்க, அடிபொலிங்க.
ஜைஜாண்டிக்கான ஹேண்டில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. எஸ்எஸ்ல ஹேண்டிலும் நமக்கு ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லையும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. செம மாசுங்க. அப்படியே மேலே விறுவிறுன்னு போனோம் அப்படின்னா நமக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நமக்கு இதை எட்டி பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இது இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடுப்பு வந்து பார்த்திங்கன்னா லேசர் கட்டில் நமக்கு கிரில் கேட் கிரில் மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. செம மாசுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க மேலே போகிறதுக்கு. வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு வந்து ப்ரொவிஷன் வெளியே கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய சொந்தங்கள் இந்த மாதிரி தாங்க வீடு கேட்டிருந்தீங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆடல் பாடலாக சூப்பராக இருக்குங்க இந்த வீடு. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 டாய்லெட்டுங்க, 2 பெட்ரூமுங்க. இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் பாரதி நகர்லேருந்து 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிற சீனியர் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க.